Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நமது வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், இளையராஜா தயாரித்து அதிக லாபத்தை அள்ளித்தந்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இசைஞானி இளையராஜா சில படங்களை தயாரித்துள்ளார். சில படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் செய்தது. இருந்தாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது இளையராஜா தயாரித்து அதிக லாபம் கிடைத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் கோழி கூவுது. இளையராஜா மற்றும் அவரது சகோதரர்களும் தயாரித்த படம். பிரபு, சுரேஷ், விஜி நடித்த படம். கங்கை அமரன் இயக்கிய படம். இந்த படம் இருநூறு நாட்கள் ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படத்தின் மூலம் இளையராஜாவுக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து ராஜாதி ராஜா. ரஜினி, நதியா, ராதா நடித்த படம். ஆர் சுந்தர்ராஜன் இயக்கிய படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்களை தாண்டி ஓடி வெள்ளி விழா கண்டது. பல இடங்களில் நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படம் தயாரிப்பாளர் இளையராஜாவுக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து அலைகள் ஓய்வதில்லை. கார்த்திக், ராதா நடித்த முதல் படம். பாரதி ராஜா இயக்கிய படம். இந்த படம் நூற்றி ஐம்பது நாட்களை தாண்டி ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. பல ஊர்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் பாரதி ராஜாவுக்கு அதிக லாபம் கிடைத்தது. இன்னும் ஒரு சில படங்களை இளையராஜா தயாரித்திருந்தாலும் அந்த படங்கள் அவ்வளவாக கை கொடுக்கவில்லை. இந்த மூன்று படங்கள் மட்டுமே வசூலில் சாதனை செய்து நல்ல லாபத்தை கொடுத்தது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.